அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். எண்ணாகமம் 14 7ஆம் வசனத்திலிருந்து 9ஆம் வசனம் வரை நான் படிக்கிறேன். இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையையும் நோக்கி, நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம். இப்ப யோசுவாவும் காலேபும் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். மோசே என்ன பண்ணாரு? 12 பேரை அனுப்பி அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை சுற்றி பார்க்க அனுப்பினார். 10 பேர் வந்து துர்ச்செய்தி பரப்புறாங்க. தேசம் பெருசா இருக்கு, பிரச்சனை பெருசா இருக்கு, அவங்க பார்வைக்கு நம்ம வெட்டுக்கிளிகளை போல இருக்கிறோம், அங்க ஏனாக்கியர் இருக்கிறாங்க, ராட்சதர்கள் இருக்கிறாங்க, நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது, நம்ம எகிப்துக்கு போய் இருந்திருக்கலாம், எகிப்துல இருந்திருக்கலாம் அப்படின்னு புலம்புறான் பாருங்க, துர்ச்செய்தி பரப்புறான். ஆனா இவன் 2 பேர் மட்டும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் போய் சுற்றி பார்த்த தேசம் மகா நல்ல தேசம், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்கு தத்தம் மகா நல்ல வாக்கு தத்தம். ஆமென். அதுல எந்த சந்தேகமும் நமக்கு இருக்கக்கூடாது. அடுத்து சொல்றாங்க, கர்த்தர் நம்மேல் பிரியமா இருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள். எல்லாம் கலகம் பண்றான். அவன் சொல்றான், கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருந்தா அந்த தேசத்தை கொடுப்பாரியா, நம்ம அங்க கொண்டு போய் விடுவாரியா, நீங்க எதுவும் கர்த்தருக்கு விரோதமா கலகம் பண்ணாதீங்க சொல்லி சொல்றாரு. அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆமென். 4 காரியம் இதை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அப்ப கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் மகா மேன்மையான வாக்குத்தத்தங்கள். ஆனால் உங்களுக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனை, மலை போன்ற பிரச்சனை, அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறாமல் போய்விடுமோ என்கிற இடத்திலே உங்களை கொண்டு போய் விடுகிறது. ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை நான் சொல்லுகிறேன், நீங்கள் அவர்களுக்கு பயப்பட வேண்டியது இல்லை. ஆமென். அப்படின்னா என்ன? நீ பயப்படாத நான் சொல்றார். நீங்க பயப்படாதீங்க, பயப்படணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து என்ன போட்டிருக்கு? அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அப்ப இவங்க 10 பேர் என்ன சொன்னாங்க? நம்ம அவர்களுக்கு இரையாவோம்னு. ஆனா யோசுவாவும் காலேபும் சொல்றாங்க, அவர்கள் நமக்கு இரையாவார்கள். ஆமென். அப்ப நான் சொல்றேன், உங்க பிரச்சனை உங்களை மேற்கொள்ளாது, நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை மேற்கொள்வீர்கள். மேற்கொள்ள மாதிரி தோணலாம், ஆனா முடிவுல நீங்க தான் மேற்கொள்வீங்க. ஏன்னா நீங்க முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறீர்கள். அடுத்து என்ன சொல்றாங்க? அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று. அப்ப கர்த்தர் நம்ம கூட இருக்கிறான்ற அடையாளம் என்னன்னா, அவனுக்கு ஒரு டிஃபென்ஸும் கிடையாது, ஒரு பாதுகாப்பும் கிடையாது. அப்ப பிசாசு எந்த விதமான பாதுகாப்போடும் இல்லை, நீங்களோ பலத்த பாதுகாப்போடு இருக்கிறீர்கள். ஆமென். உங்க பிரச்சனையின் வேர் எப்பயோ பட்டு போச்சு, சும்மா அந்த மேல ஆடிட்டு இருக்கு, அதுதான் உங்களை பயன்படுத்திட்டு இருக்கு.
அடுத்து சொல்றாரு, கர்த்தர் நம்மோடே இருக்கிறார். ஆமென். அப்ப நான் சொல்றேன், நீங்க பயப்படாதீங்க. உங்க பிரச்சனையை நீங்க மேற்கொள்வீங்க. உங்க பிரச்சனை பலவீனப்பட்டு போயிருக்கிறது, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த நாளை மறந்துடாதீங்க. தைரியமா உங்க சூழ்நிலையை எதிர்கொள்ளுங்க. கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் சுதந்தரிப்பீர்கள். இவர்கள் பாருங்க, யோசுவாவும் காலேபும் மட்டும்தான் இந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துல பிரவேசித்தாங்க இந்த சந்ததியிலேயே. ஏன்னா இளம் தலைமுறையினர் தான் போனாங்க. பழைய ஆளுகள்ல இவங்க ரெண்டு பேர் தான். ஏன்னா அவங்க விசுவாசத்தின் ஆவியோடு கர்த்தருடைய வார்த்தையை நம்பி அவங்க சொன்னாங்க, நம்ம போய் சுதந்திரிப்போம், அவர்கள் நமக்கு இரையாவார்கள்னு சொன்னாங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், உங்க பிரச்சனை உங்களை மேற்கொள்ளாது, நீங்கள் உங்கள் பிரச்சனையை மேற்கொள்வீர்கள். அது கடனா இருக்கலாம், வியாதியா இருக்கலாம், எதுவா இருக்கலாம். அடுத்து நான் சொல்றேன், உங்க பிரச்சனையின் வேர் என்றோ பட்டு போய்விட்டது. நீங்கள் உங்கள் பிரச்சனைக்கு முன்பாக உயர்ந்திருப்பீர்கள். உங்கள் பிரச்சனை ஒன்றுமில்லாமல் போகும். நீங்க பயப்படவே தேவையில்லை. ஏன்னா கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு. எனவே நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் மகா மேன்மையானது, மகா உன்னதமானது, மகா பெரியது. அவைகள் எல்லாம் நிச்சயம் நிறைவேறும். கர்த்தர் சொன்னார், கர்த்தர் செய்வார். நீங்கள் அதை நிறைவேறுதலை அனுபவித்தே தீர்வீர்கள். கர்த்தர் உங்கள் விசுவாசத்தை கனப்படுத்துவார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.